வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவ சிறுகதைகளாம் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் மற்றும் டிவி சேனல் நிறுவனத்தார்க்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து மகிழ்விக்கின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய கதையானது வாழ்வில் உனது உயரம் என்ன? நம் உயரத்தை காண்போமா? அடர்ந்த கானகத்தில் ஒரு நாள் இருவரும் நடந்து சென்று கொண்டிருந்தனர். அந்த இருவருமே இளைஞராம் டீன்ஏஜ் வாலிபர்களே. உயரமாய் இருந்தவன் பெயர் நெடுமாறன், குள்ளமாய் இருந்தவன் பெயர் கணபதி. இருவரும் இயற்கையின் போக்கையும் தன்னையும் ஒப்பிட்டு பார்த்து படைத்தவனின் அளந்து பார்க்க முடியாத உண்மைத்தன்மைகளை எண்ணி எண்ணி சில நேரம் பிரமித்து போவர். இருந்தாலும் நண்பர்களில் குள்ளமணியாம் தொந்தி கணபதிக்கு மட்டும் தனது உயரமற்ற தன்மையையும் குட்டையான உருவத்தின் பெருக்கத்தையும் நினைத்து மனதுக்குள் ஓர் சஞ்சலப்பட்டான். இருவரும் ஒரே வருட மாதத்தில் பிறந்தவர்கள்தானே. அப்படி இருக்க நண்பனுக்கு மட்டும் பெயருக்கு ஏற்ப நெடுமாறனாய் உயரமாகவே உள்ளானே, அது எப்படி? அவனிடம் முகம் பார்த்து பேச வேண்டும் என்றாலும் தலை நிமிர்ந்துத்தான் அவனை நோக்க வேண்டியுள்ளது. அதனால் என் கழுத்தே வலியெடுக்கின்றது. மேலும் அவனுடன் சேர்ந்து நான் செல்லும்போது எனக்கு சற்று உறுத்தலாக வருத்தமாகவே உள்ளது. காரணம், மற்றவர் பார்வையில் நான் தாழ்ந்து போகின்றேனா மறைந்து போகின்றேனா என்று தெரியவில்லை. காரணம், அவன் நெட்டையான உருவம் என்னை அப்படி நினைக்க வைக்கின்றது. இந்த பார்வையில் நான் தாழ்ந்து தெரிகின்றேனோ என்ற நினைப்பு இந்த கணபதிக்கு தேவையில்லாமல் தோன்றுவது என்பது இயல்பான வாடிக்கையும் ஆயிற்று. தன்னை ஒத்த குட்டையான அளவில் உள்ளவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அவன் சில நேரங்களில் செல்லும் போது மட்டும் கணபதிக்கு மனநிலை சமமாக உள்ளது போல் தெரியும். எந்த ஒப்பீட்டு சஞ்சலமும் தனக்கு அப்போது தோன்றுவதில்லை என்று உணர்ந்தான். நெடுமாறன் நல்லவன்தான், அறிவிலும் மரியாதையிலும் வானத்தைப் போல் உயர்ந்தவன்தான். இருந்தாலும் அவனுடன் இந்த கணபதி செல்லும்போது அவனுக்கு மட்டும் மிக பெருமையாக இருக்குமோ என்ற சந்தேகம் கணபதிக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்பட்டது.
அதனால் இந்த சஞ்சலப் போராட்டத்திலிருந்து விடுபட உயர்ந்தவனாம் நெட்டையாக உள்ள அந்த நெடுமாறனுடன் சேர்ந்து செல்வதையே தவிர்த்து எடு தவிர்த்து விட்டான், முடிவு செய்து விட்டான் இந்த குள்ள கணபதி. அவ்வாறே கணபதி தனது எண்ணப்படி மற்ற குள்ளமானவர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் பயணித்து வந்தான். நடைபயணத்தில் குள்ளமானவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டான். ஒரு முறை கணபதி தனக்கு ஒத்த குட்டையான நண்பனுடன் அடர்ந்த அந்த கானகத்தில் நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது அன்று பார்த்து திடீரென எதிரில் திரும்பி வந்து கொண்டிருந்தான் அந்த பழைய நண்பன் நெடுமாறன். அவனும் அவனை ஒத்த உயரமான நெட்டையான ஒருவருடன் தோள்மேல் தோள் போட்டு எதிர்பட்ட போது கணபதியை பார்த்து புன்னகை மட்டும் செய்துவிட்டு வேறு ஒன்றும் சொல்லாமல் விடைபெற்று கொண்டான். கணபதியின் பார்வையில் கானகத்தில் சில அருகருகே உயர்ந்த வானளாவிய நெட்டை மரங்களும் அதன் பக்கத்தில் ஒத்த வயதுடைய சிறு உருவ உயரம் குறைந்த குட்டை மரங்களும் காற்றில் தலையசைத்து மகிழ்ந்தபடியே நின்றன. அப்போது கணபதியின் கற்பனையில் இந்த அருகில் உள்ள குட்டையான குள்ள மரம் வானத்தை தொட்டுவிடும் அளவிற்கு நாம் உயர மாட்டோமோ என்று நினைக்காதோ, நினைக்க முயற்சிக்கின்றதோ என்றும் தன் கற்பனையை குதிரையை அவிழ்த்து அவிழ்த்து விட்டான். அதே எண்ணம் அந்த உயர்ந்த மரத்துக்கும் நெடுமாறனுக்கும் ஏற்படலாமோ என்றும் ஒப்பிட்டு பார்த்தான். தான் தேர்ந்தெடுத்த இந்த புது குட்டையான நண்பனே இனி நமக்கு சரி என்றும் கருதியவன் தமது எண்ணத்திலும் முழுமையாக வெற்றி பெற்று விட்டதாக கருதினான். அறிவாளி நெடுமாறனோ இவனது எண்ணத்தை நாளடைவில் புரிந்து கொண்டான். உயரமாக உள்ள எனது தனது எண்ணங்கள் அவன் எண்ணத்தின்படி நாம் உயரமாக உள்ளது என்பது என்மேல் தவறில்லை. அது கணபதி எடை போட்டு பழகுவதில் மட்டும் மனதளவில் அவன் உயரமும் குறைந்து விட்டதே என்றும் எண்ணி பார்த்தான் இந்த நெடுமாறன். ஒத்த உயரத்தாருடன் பழகுவதே தனி அழகு என்பது கணபதியின் புரிதலாய் போயிற்று. ஆனால் நெடுமாறன் எண்ணத்திலோ கணபதியின் பார்வை அழகு என்பது அவன் முகப்பார்வையில் மட்டும் உள்ளது. ஆனால் வெறும் உண்மை அழகு என்பது முகத்தில் மட்டும் அமைவது ஆகாது என்று கருதினான். அந்த அழகு என்பது பல நேரங்களில் மனதிலும் வெளிப்படையான வார்த்தைகளிலும் எவர்க்கும் அமைய வேண்டும் என்றும் கருதினான் நல்ல நோக்கத்தோடு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றாலும் புன்சிரிப்பால் பாசம் காட்டாதவன் போல் தானும் நடிக்கவும் நாளடைவில் கற்றுக்கொண்டான் இந்த நெடுமாறன். கணபதி விருப்பத்திற்கு அதன் வழி என்றுமே தடை செய்யவில்லை, புன்னகை ஒன்றே செய்வான். அப்போது வழிநடையில் வானத்தை தொட்டுவிட நினைப்பது போல் உயரமாய் வளர்ந்துள்ள மரங்களையும் இவனும் கண்டான் நெடுமாறன். அதற்காக அந்த நெடுமரங்கள் புயல் மழை பெருவெள்ளத்திற்கும் சாய்ந்திடாமல் இருப்பதற்கும் மேலும் மேலும் அது வளர்வதற்கும் அவைகள் தன் ஆணிவேர் மற்றும் பக்கவாட்டு கிளைவேர்களை பூமிக்குள் ஆழமாக பதித்து நின்று விரிந்து பரவச் செய்கின்றன என்றும் உணர்ந்தான். அதனால் நெடுங்காலம் அதன் வழி அவைகளுக்கு எவைகளுக்கும் அஞ்சாமல் அவைகள் நிமிர்ந்து நிற்கின்றன அடக்கத்துடன் தலைவணங்கி நின்று என்று கருதினான். அப்போது பணிவாக உள்ள அந்த மரம் வந்து போவோர்க்கும் நிழல் கனி காய்களை கொடுத்து நன்றி உணர்வோடு செயல்படுவதையும் மனமாற்றமில்லாமல் அவை வாழ்கின்ற வரையில் செய்வதையும் எண்ணி பார்த்தான் நெடுமாறன். அதன் வழி அவரவர்களும் தங்கள் விருப்பப்படி செயல்பட்டு மரங்களைப் போல் வாழ்ந்திட எவர்க்கும் நாம் தடை செய்தல் கூடாது. அடக்கமும் நன்றி உணர்வும் கொண்ட மனிதர்களாய் பணிந்து பூமியில் மாறுவதே நல்லது என்றும் கருதினான். அதற்கு நாமும் பரந்த மனம் கொண்டு மரங்களைப் போல் அறிவு என்கின்ற ஆணிவேரால் பூமியில் கால் பதித்து ஆழமாக நின்று நம்மை விரும்பும் பக்கவாட்டு கிளைவேர்களாம் சிறந்த சில நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் அரவணைப்போடு எதற்கும் அஞ்சாமல் மரங்களின் இத்தகைய செயல் போல பசுமையுடன் மகிழ்ந்து வாழ்வதே சிறந்தது என்று கருதி மதிநுட்பத்துடன் கணபதியையும் உள்ளத்தால் வெறுக்காமல் வாழ்த்தினான். சில நாட்களின் பழக்கத்தை நினைத்தபடியே மனதால் கூட இவன் கணபதியை விட்டு பிரியவில்லை என்பதே உண்மை. கணபதியும் நல்லவனே என்றாலும் நல்ல நட்பை உயரமானவன் குள்ளமானவன் குட்டை நெட்டை என்கின்ற போக்கில் நினைத்து பார்த்து விலகிட எண்ணுவது பிரிந்திருப்பது தவறு. வளர்த்தி என்பது எது தெரியுமா? எந்த ஒரு மனிதனும் அடக்கமாய் நடக்கின்ற நடத்தையாலும் நன்றி காட்டும் பண்போடு பணிந்து செயல்பட்டு வாழ்வதிலும்தான் அடங்கியுள்ளது. அதை எவரும் உணர வேண்டும். எவரும் தன்னை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்ப்பதே சில நேரம் சிலவற்றிற்கு தவறாகின்றது. நம்மை நாம் பார்த்து அறிவுக்கண் கொண்டு மரங்கள் போல பூமியில் பரந்து விரிந்து மனதால் உயர்ந்து நிற்க வேண்டும். உயரம், குள்ளம், குட்டை, நெட்டை இதுபோன்ற இயல்பான மரபு வளர்ச்சியையும் ஒப்பிட்டு பார்வதை பார்ப்பதை நிறுத்தும் போதுதான் எவருக்கும் எவரும் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்ற நெடுமாறன் உண்மையை நாம் அறிய வேண்டும். கணபதியின் குணம் அறிந்து விலகிச் சென்றது நெடுமாறனின் எண்ணம். நெடுமாறன் போன்றவர் கணபதியின் குணம் அறிந்து விலகிச் சென்றது என்பது அவனது உண்மை பக்குவ நிலையை காட்டுகிறது. இதுபோன்ற பக்குவ நிலை யாவர்க்கும் உலகத்தவர்க்கு வேண்டும். கணபதி இந்த உண்மையை ஒரு நாள் அறிந்து கொள்வான். அப்படி அறிந்து கொண்டால் தனது முட்டாள்தன நினைப்பை நினைத்து அதன் வழி ஒரு நாள் அவனும் திருந்துவதால் திருந்துவதற்கு அனுபவம் என்ற பொக்கிஷம் அவனுக்கு கிடைத்தது. அந்த அனுபவத்தை பெறுவான் எப்படி வாழ வேண்டும் என்று அறிந்திட. இக்கதை வழி மேலும் நாம் அறிய வேண்டியது, நெடுமாறனுக்கு இயல்பான அறிவும் இருந்தது, கணபதிக்கு அனுபவ அறிவும் வந்தன என்பதையே அறிய வேண்டும். இக்கதை வழி நாம் உணர வேண்டியதோ, நமது எண்ணம், சொல், செயலால் பணிவு நன்றியோடு எவருக்கும் பயன்பட்டு விளங்கினால்தான் பலரும் நம்மை உன்னை தேடி வருவர். அப்போதே நமது உனது உண்மையான உயரம் எதுவென்று தெரிய வரும். மாந்தர்தம் உள்ளத்தனையதே உயர்வு என்பதை நாம் மறத்தல் கூடாது. A tree that wants to touch the sky must extend its roots into the earth. The more it wants to rise upwards, the more it has to grow downwards. So to rise in life, we must be down to earth, humble and grateful என்பதையும் உணர்த்துவதே உனது உயரம் என்ன என்ற இக்கதை. எங்கும் எதிலும் நெட்டை குட்டைகளை குட்டைகள் என்ற மாறுபாட்டை கருதாமல் நினைக்காமல் எவரும் தன் மனதுள் சொட்டை மனம் இல்லாமல் நல்லாரோடு நல்வழி நல்வழி நோக்கத்தோடு இணைந்து வாழ்வதே மிகவும் சிறப்பு. வாழ்க வளமுடன்.